கண்மாய்க்கு வந்த லாரி டிரைவர், பணத்தை பங்கு போட்ட குடிகார கும்பல், நண்பனை கொன்று புதைத்த கொடூரம், விசாரணையில் வெளியான மர்மம், வெடவெடக்கும் சிவகங்கை. சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டைக்கு அருகேயுள்ள ஜீவா நகர் பகுதியைச் சேர்ந்தவர் பாண்டியராஜன். 38 வயதான இவர் லாரி டிரைவராக வேலை செய்து வருகிறார். இவருக்கு திருமணமாகி குடும்பத்துடன் வாழ்ந்து வந்தார். இந்நிலையில் கடந்த மார்ச் மாதம் இறுதியில் பாண்டியராஜனின் நண்பரான பூங்குடியேந்தல் கிராமத்தைச் சேர்ந்த செல்வம் என்ற செல்வகுமார் என்பவர் இவரை மது அருந்த அழைத்துள்ளார். அதன் பேரில் பாண்டியராஜன் தனது டாடா ஏசி வேனை எடுத்துக்கொண்டு தனி ஆளாக முத்துநாடு கண்மாய் பகுதிக்கு சென்றுள்ளார். அன்றைய தினம் வீட்டை விட்டு சென்ற பாண்டியராஜன் மீண்டும் வீடு திரும்பவில்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த அவரது குடும்பம் பாண்டியராஜனை பல்வேறு இடங்களில் தேடியுள்ளனர். ஆனால் எங்கு தேடியும் அவர் கிடைக்காததால் பதட்டமடைந்த பாண்டியராஜனின் குடும்பம் இச்சம்பவம் குறித்து தேவகோட்டை தாலுகா காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் பாண்டியராஜன் காணாமல் போன விவகாரம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். பாண்டியராஜனை யாராவது கடத்தி இருப்பார்களா அல்லது முன்விரோதம் காரணமா என பல்வேறு கோணங்களில் நண்பர்கள், உறவினர்கள் உள்ளிட்டோரிடம் விசாரித்து வந்தனர். ஆனால் இந்த விவகாரத்தில் பல நாட்களாகியும் எந்த துப்பும் கிடைக்கவில்லை. அதே வேளையில் பாண்டியராஜனை பறிகொடுத்த குடும்பம் மிகுந்த சோகத்திலேயே நாட்களை கடந்து வந்தனர். இந்நிலையில் இந்த விவகாரத்தில் தனிப்படை அமைக்கப்பட்டு விசாரணை மேற்கொண்டதில் பாண்டியராஜன் ஓட்டி வந்த டாடா ஏஸ் வாகனம் கோயம்புத்தூரில் விற்பனை செய்யப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. தொடர்ந்து அந்த வாகனத்தை யார் விற்பனை செய்தது என விசாரித்து வந்ததில் பாண்டியராஜனின் நண்பரான செல்வகுமாரையும் ராஜா என்பவரையும் போலீசார் கைது செய்தனர். இதையடுத்து அவர்களிடம் மேற்கொண்ட விசாரணையில் பல்வேறு அதிர்ச்சி தகவல்கள் வெளியானது. அதில் சம்பவத்தன்று பாண்டியராஜன் தனது டாடா ஏஸ் வேனை எடுத்துக்கொண்டு தனி ஆளாக முத்துநாடு கண்மாய் பகுதிக்கு சென்றுள்ளார். அங்கு செல்வகுமார் மற்றும் ராஜா உள்ளிட்ட 4 நபர்கள் மது அருந்த வந்திருந்தனர். அப்போது இவர்கள் அனைவரும் மது அருந்திக் கொண்டிருந்த போது பாண்டியராஜனுக்கும் செல்வகுமார் தரப்புக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த நேரத்தில் மதுபோதையில் இருந்த செல்வகுமார் தரப்பு திடீரென ஆத்திரமடைந்து பாண்டியராஜனை சராமாரியாக தாக்கியுள்ளனர். இதில் பலத்த காயமடைந்த பாண்டியராஜன் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இதனால் பதற்றமடைந்த செல்வகுமார் தரப்பு என்ன செய்வது என தெரியாமல் திகைத்து போயுள்ளனர். பின்னர் பாண்டியராஜனின் உடலை யாருக்கும் தெரியாமல் அங்குள்ள கண்மாய்க்குள் புதைத்துவிட்டு அவரது டாடா ஏஸ் வாகனத்துடன் அங்கிருந்து கோவைக்கு சென்று விட்டனர்.
இதையடுத்து சிறிது நாட்களில் அந்த வாகனத்தை விற்று பணத்தை பங்கிட்டுக் கொண்டு அனைவரும் தலைமறைவானது விசாரணையில் தெரிய வந்தது. இத்தகைய சூழலில் கைது செய்யப்பட்ட செல்வகுமார் மற்றும் ராஜா ஆகியோரை பாண்டியராஜனை புதைத்த இடத்திற்கு அழைத்துச் சென்றனர். அங்கு வட்டாட்சியர் அசோக்குமார் முன்னிலையில் அரசு மருத்துவர் செந்தில்குமார் அடங்கிய மருத்துவ குழுவினர் பாண்டியராஜனின் உடலை தோண்டி எடுத்து சம்பவ இடத்திலேயே மருத்துவ பரிசோதனை செய்தனர். இந்நிலையில் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் செல்வகுமார் மற்றும் ராஜாவை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட மேலும் சில குற்றவாளிகளை போலீசார் தேடி வருகின்றனர். தற்போது மதுபோதையில் ஏற்பட்ட தகராறில் நண்பனை கொலை செய்து கண்மாய்க்குள் புதைத்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.